one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சமீப காலமாக ஒரு ஒரு ராசியை எடுத்துக்கிட்டும் லக்னத்தை எடுத்துக்கிட்டும் இது அதுக்கு இந்தந்த கர்மா இந்தந்த பாவங்கள் வந்து சேரும், அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க அல்லது இந்த தானத்தை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? உண்மையிலேயே அது வந்து ராசியை மட்டும் பார்த்தா போதுமா இல்லை லக்னத்தை மட்டும் பார்த்தா போதுமா அப்படிங்கிற கேள்வி. சொல்பவர்களை பற்றி நாம் எந்த விமர்சனமும் சொல்ல போகிறதில்ல. அதே சமயத்தில் இந்த ஜோதிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுனால இப்போ நம்ம ஒரு ஒரு ராசிக்கு என்னென்ன விதமான தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பொதுவாக ஒரு ராசியை வச்சுட்டு இந்த ராசிக்காரங்க இப்படிலாம் இருப்பாங்கங்கிறது பொதுவான கேரக்டர்களில் ஒரு 10 கேரக்டர் பேசணும்னா அதில் ஒரு 4-5 கேரக்டர் வந்து பல பேருக்கு ஒத்து போகும். பல கேரக்டர்கள் வந்து விதிவிலக்காக தான் இருக்கும். இது வந்து 12 ராசிக்கும் பொருந்தும், 27 நட்சத்திரத்துக்கும் பொருந்தும், எல்லாத்தையுமே அந்த மாதிரி பொருந்துங்கிறதுனால இதை வச்சுட்டு இவங்களுக்கு இந்த கர்மா தான் இந்த தோஷம்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது கர்மா, கர்ம வினை, இது எல்லாமே நாம் சொல்கிறது என்னென்னா நம்ம நிறைய ஆன்மீகத்தில் மதங்கள் சொல்லிக்கிட்டே வருது. ஆசிவக மாதம் வந்து ஒரு மாதிரியான இதை சொல்லும், இன்னொரு மதங்கள் ஒரு மாதிரி சொல்லும், வெவ்வேறு மதங்கள் வெவ்வேறு மாதிரியான பலன்களை சொல்லும். எல்லா மதங்களும் இந்த கர்மாவையும் வினையும் ஒத்துக்கொள்கிறது இல்லைங்கிறதையும் மறுக்கணும். புத்த மதம் போன்ற மதங்கள் என்ன சொல்லும், அந்த உலகத்தை பற்றி யோசிக்க வேணாம், இப்போதைக்கு நீங்கள் தனி மனித ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இப்போ இந்த இடத்துல எப்படின்னா இந்த ராசிக்கு இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து இந்த கர்ம வினை நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மேஷராசி எடுத்துகிட்டு மேஷராசிக்கு என்ன கர்ம வினைன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் தான் மேஷராசிக்கு அதிபதி. அதனால் செவ்வாயோட நெகட்டிவெல்லாம் எடுத்துக்கிறது. செவ்வாய்னா கோவக்காரன், ரத்தத்துக்கு உரியவன். அதனால் வந்து கடுமையாக கோபம் வரும். பல பேருக்கு பல விதமான வார்த்தைகளை உதிர்த்திருப்பாங்க, யாரையாவது அடிச்சிருப்பாங்க, எதையாவது ஒன்று நடந்திருக்கும். இந்த கர்மா அவர்களுக்கு வரும். அதனால் இதை நீக்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு சிவனையோ பெருமாளையோ சொல்லிவிட்டு இந்த வகையில் போய் நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கணும், எல்லாருக்குமே கர்ம வினை உண்டு. கர்மாங்கிறது வேறு, வினைங்கிறது வேறு. இதெல்லாம் நிறைய தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம விளக்கம் அளிக்க வரணும். ஒரு ஜோதிடத்தை பார்க்கும்போது இப்போ மேஷ லக்கணமாக இருந்தால், மேஷ லக்கணம்னு எடுத்திங்கன்னா செவ்வாய் வந்து லக்கணத்துக்கும் உரிய கிரகம், 8ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். இது ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கு போகணும். அப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு லக்கணத்துக்கு உரிய கிரகம் ரெண்டு இடத்துக்கு ஆதிபத்தியம் எடுத்து ரெண்டுமே ஒன்று சுபம் ஒன்று பாவம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க என்ன மாதிரியான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்னாதிபதி வந்து 12 கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குங்கிறத நம்ம பார்த்து தான் முதல்ல முடிவு பண்ணணும். வெறும் மேஷராசிக்கோ மேஷ லக்கணத்துக்கோ செவ்வாய் மட்டும் அதிபதி, செவ்வாயோட நெகட்டிவ் தன்மையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கேரக்டர் அப்படின்னு போக முடியாதுல்ல.
செவ்வாய் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால், உதாரணமாக மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோ. 10ஆம் இடத்துல அதுக்கு திக்பலம், 9ஆம் இடத்துல இருக்குன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்குது, 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா பூர்வ புண்ணியத்தில் இருக்குது. இப்படி பல இடங்களை பார்த்து பார்த்து தானே அதுக்கு பலன் சொல்ல முடியும். அப்போ ஒரு மேஷ ராசிக்கோ மேஷ லக்னத்துக்கோ செவ்வாயோட நெகட்டிவை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்கள், இந்த கர்மவினை செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து முற்றிலும் தவறாக முடியும். பொதுமக்களை வந்து ஒரு விளக்கம் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி தனி, லக்னம் தனி, நட்சத்திரம் தனி, இது எல்லாத்தையும் பிரித்து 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 தனித்தனியாக சொல்லிக்கிட்டு வந்திருந்தால் கூட ஒரே வீட்டில் 5 பேர் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு வெவ்வேறு ஜாதகம்தான், வெவ்வேறு ஆன்மா தான். ஒரே வகுப்பில் படிக்கிறவங்க 40 பேர் படித்து அவர்களுக்கு ஒரே ஆசிரியர் பாடம் எடுத்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரியான மதிப்பெண்களை வாங்க முடியாது, வெவ்வேறு மதிப்பெண்களை தான் வாங்குவாங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் ஏற்கும் திறன் அப்படின்னு மாறுபடும். ஒரு விஷயத்தை சில பேர் சொன்னாங்கன்னா பட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் லேசாக புரிஞ்சுப்பாங்க, ஆனால் சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. சில பேருக்கு வந்து என்ன சொன்னாலும் ஏறவே ஏறாது, சொல்கிறவங்க நாம் ஏன்டா சொன்னோன்னு ஒதுங்கி போகிற சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஏற்கும் திறன், நிராகரிக்கும் திறன், அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய திறன், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் ஒரு ஜாதகத்தை சொல்லணும். அப்போ மேஷராசிக்காரர்கள் எல்லாமே ஆதிக்கத்துக்குரியவர்கள், கோவப்படுறவர்கள், சண்டை போடுறவர்கள், அடிக்கிறவர்கள் இப்படிங்கிற எடுத்துக்கிட்டிங்கன்னா தப்பாக போயிடுங்கிறத சொல்கிறேன். ஒரு லக்னம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிகளோட ஒரு ஒன் வேர்டு அப்படின்னு சொல்லலாம், ஒன் லைன் ஸ்டோரின்னு சொல்கிறாங்கல்ல சினிமாவில். இந்த 12 விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த ஒரு வார்த்தையில் சொல்லக்கூடியது தான் அந்த லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும். எல்லாருக்குமே அந்த குணம் கொஞ்சமாக தான் இருக்கணும். இப்போ மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்துட்டாலே செவ்வாயோட நிலைமையை பார்த்து தான் நீங்கள் முடிவு பண்ணணும். அடுத்தது கர்மா, கர்மவினை, பூர்வீகம் இப்படிலாம் சொல்கிறாங்க. இதை கடவுள் மட்டும்தான் அறிந்திருப்பார் அப்படிங்கிறாங்க. கடவுளை தான் நம்ம சந்திக்கவே முடியாது, நீயும் சந்திக்கல நானும் சந்திக்கல, அப்புறம் கடவுள்கிட்ட போய் நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? கடவுள்கிட்ட முறையிடுறது வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம். நம்மளோட இயலாமையும் நம்ம வேண்டுதலையும் போய் நம்ம கடவுள்கிட்ட தானே கேட்க முடியும். அதில் வந்து இவங்க யார் ரெப்ரசன்டேட்டிவ்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்போ அதனால் சொல்ல போகிறோம். அப்போ 5ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. லக்னாதிபதி லக்னம் அப்படிங்கிறது அந்த ஒரு ஜாதகர். 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். இதை வந்து போன ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போன ஜென்மத்தை போய் யாரும் வந்து ஜாதகத்தில் நிரூபிக்க முடியாது. 9ஆம் இடம்ங்கிறது இந்த ஜென்மம். இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை பேசக்கூடிய ஒரு இடம். இதை நம்ம ஓரளவு யோசித்து பார்த்து சரியாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யார் ப்ரூஃப் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? யாருமே ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்படி ப்ரூஃப் பண்ணிங்கன்னா அதுக்கு என்னென்ன நிலவரங்கிறத நம்ம சரியாக சொல்லணும். இதெல்லாம் விட்டுட்டு இப்போது சில பேருக்கு ஜாதகம் பார்க்கும்போதே இந்த ஜாதகத்துக்கு இதுதான் பலன், 3ஆம் அதிபதி 4ல் இருக்குது, 4ஆம் அதிபதி 5ல் இருக்குன்னு பலனே சொல்ல முடியாது. ஜாதகத்திலேயே 64 வகையான ஜாதகங்கள் இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்த்து தான் யோசிக்கணும். மேஷ லக்னத்தை பொறுத்தவரை மேஷ ராசி மேஷ லக்னமாக இருந்து அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் என்ன நிலைமையில் இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு பார்த்து தான் அந்த மனிதனோட ஆளுமை திறனை முடிவு பண்ணலாம். அந்த மனிதனோட சுய கௌரவத்தையும் கம்பீரத்தையும் முடிவு பண்ணலாம். இவன் சொன்ன சொல்ல காப்பாற்றுறவனா காப்பாற்றாதவனா, இல்லை வந்து சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவானா, இல்லை நம்ம சொல்லிட்டோம் அதனால் நம்ம உறுதியாக நின்று இதை காப்பாற்றணும்னு நினைக்கிறானாங்கிறத அஞ்சாம் இடத்தை வச்சு பார்க்கணும். அடுத்தவர்களுக்கு நல்ல வழிகாட்டுறானா, இந்த உலகத்தில் வந்து அவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்குறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இதை விட்டுட்டு இந்த ராசிக்கு இந்த கர்மா இந்த பூர்வ பிணைகள் செய்திருப்பீர்கள், அப்போ செவ்வாய்க்கு என்னென்னலாம் கர்மா வருதுன்னு பார்க்கும்போது செவ்வாயை ஒரு ஒரு ராசிலையும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வருவான். செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், வீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தைரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பாதுகாப்பு அரண், அதுக்கு வேலின்னு ஒரு பேர் இருக்குது. ஒரு நாட்டு மக்கள் வந்து அச்சமில்லாமல் வாழணும்னா அந்த நாட்டு இராணுவம் வலிமையாக இருக்கணும், அந்த நாட்டோட காவல்துறை வலிமையாக இருக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பாதுகாப்புத்துறை அத்தனையும் வலிமையாக இருக்கணும்ல. இதை குறிக்கிறது தான் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு சில நெகட்டிவ் இருக்கும். இந்த செவ்வாய் என்ன பண்ணும், உடல் வலிமை மன வலிமை, சில பேரை வந்து வளைக்கக்கூடிய திறமை இருக்குன்னா சில இடங்களில் சட்டத்தை மீறுவார்கள், சில இடங்களில் வந்து சவால் விடுற சூழல் கூட வரும் இல்லையா? இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணுமே தவிர, இப்போ நீங்கள் மேஷ ராசிலேயோ மேஷ லக்னத்திலேயோ பிறந்துட்டீங்கன்னா கூட இந்த செவ்வாயோட நெகட்டிவ் தான் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தா இதை எப்படி யோசிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இருக்காங்கள்ல, அவங்களுடைய ஜாதகத்தில் வாக்குஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துட்டு வரணும் முதல்ல. இந்த வாக்குஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்க வந்து நல்ல விஷயங்களை உங்களை பார்த்து சொல்லுவாங்க. வாக்கு நம்ம தான் நிறைய சொல்கிறோம்ல, சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் ரெண்டு பிரிவு பிரித்து வச்சுருக்கோமே. அதில் வந்து சந்திரன் இருந்தாலோ குரு இருந்தாலோ புதன் இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ ஒரு நல்ல விதமான பலன்களை சொல்லுவாங்க. அதாவது ஓரளவுக்கு. இதுலேயே வந்து நெகட்டிவான கிரகங்கள் உட்காந்துருந்துன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று பொய் சொல்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை அது வந்து நெகட்டிவ் விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் 1008 விஷயங்கள் இருந்தாலும் இந்த ரூம் அந்த ரூம் இருந்தால் கூட நான் கழிவறையை மட்டும்தான் பார்ப்பேன்னு போய் அடம் பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. கழிவறையும் பார்க்கணும், மற்றதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அதனால் அவங்களுக்கு நெகட்டிவை மட்டும்தான் எடுத்து பேசுவாங்க. நெகட்டிவை எடுத்து பேசினா தான் உங்களுக்கு ஒரு அச்சம் வரும். இந்த அச்சம் வந்தால் தான் அவனை தேடி போய் பார்த்து என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது ஏதாவது சொல்லுங்க ஐயான்னு கேட்பீங்க. அவன் உடனே என்ன பண்ணான், இதுக்கு இங்கே போய் இந்த ஃபீஸை கட்டி இந்த ஹோமம் பண்ணி இந்த பரிகாரம் பண்ணிக்கன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு சொல்லி காசை கறக்க முடியும். ஜோதிடம் பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடருடைய ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்தது இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் எந்த இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கா, பகை வீட்டில் இருக்கா, பாதகஸ்தானத்தில் உட்காந்துருக்கா, இல்லை பாவக்கிரகங்களோட சேர்க்கை பார்வை பெற்றிருக்காங்கிறத பார்த்து தான் ஒரு நல்ல ஜோசியராக கெட்ட ஜோசியராங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும்.
சில பேர் ரொம்ப பெருமைக்காக அவங்கவுங்க ஜாதகத்தை போட்டு போட்டு நிறைய பேர் இப்போ மாட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இப்போ தப்பி தவறி கூட அவங்க ஜாதகத்தை போட்டுற மாட்டாங்க. அதனால் யாராக இருந்தாலும் நீங்கள் நிறைய பேர் யூடியூப்பை பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை பார்க்குறேன். நீங்கள் யாருக்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறீங்களோ அவங்களோட ஜாதகத்தை பொதுமக்கள் மத்தியில் போட சொல்லுங்கள். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வாக்குஸ்தானம் நல்லா இருக்கா, குரு சுக்கிரன் நல்லா இருக்கா, இவங்க நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா, 1 5 9 கெட்டு போகாமல் இருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். அதனால் தயவு செய்து கர்மா கர்ம வினை இதை பற்றிலாம் பேசுகிறவங்க யாரும் ஜாதகர்கள் கிடையாது. ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. ஆன்மீகவாதிகள் வந்து இதைத்தான் கடந்தது தியானங்கள் மூலமாக சில உண்மைகளை தெரிஞ்சுப்பாங்க. அதை உண்மையிலேயே அவங்களுக்கு தியானம் கைகூடியிருக்கா என்னன்னு கூட நமக்கு தெரியாது. சும்மா ஒரு ஆன்மீக வடிவத்தில் நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு இந்த பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எல்லாரையும் ஏற்றுக்க முடியாது. ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்காது அப்படிங்கிறத ஓரளவு நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பயிற்சி வேணும். இதை தானே தவிர யாருடைய விதியையும் தலையெழுத்தையும் மாற்ற முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி இந்த கர்மா கர்ம வினை அப்படின்னு சொல்கிறவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் பெரிய அளவுக்கு ஏமாற வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வை சொல்கிறேன். 12 ராசிகளுக்கும் 12 லக்னங்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்குங்கிறது, அதுவும் ஒரு ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு. கர்மான்னு பேசுகிறதோ, கர்ம வினைன்னு பேசுகிறதோ, முடக்குன்னு பேசுகிறதோ, திதி சூன்யன்னு பேசுகிறதோ, அதுக்கடுத்தது வந்து குபேரனை கண்டுபிடிச்சி தரங்கிறதோ, மகாலட்சுமியை கண்டுபிடிச்சி தரங்கிறதோ, இந்த கர்ணத்துக்கு அந்த கர்ணத்துக்குரிய விலங்கையோ பறவையோ வளர்க்க சொல்கிறது, இதெல்லாம் வந்து எக்காரணம் கொண்டும் பலன் தரவே தராதுங்கிறத நல்லா தெளிவாக சொல்கிறேன். இதுக்கு வந்து கேட்டிங்கன்னா நான் உதாரண ஜாதகத்தோடையே நிறைய போட முடியும். பட் நமக்கு தேவை, காலத்தோட தேவைக்கிறது சில விஷயங்களை நம்ம இதோடு நிறுத்திக்கிறோம். நன்றி. விழிப்புணர்வோடு இருங்க. அப்போ தான் உங்களை மற்றவர்கள் ஏமாற்றாமல் இருக்காங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.